நின்மல உலக சொந்தங்களுக்கு வணக்கம். தொடர்ந்து இறை சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து பார்த்துட்டு வரேன் இல்லையா? இன்றைக்கி வந்து எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வாழ்வியல், வாழ்க்கை வாழ்வியல் பற்றி பார்க்க போகிறோம். வாழ்க்கை எது, வாழ்வியல் எது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். பொதுவாக வாழ்க்கை வேறு, வாழ்வியல் வேறு. அது எப்படி வேறுவராக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ரெண்டுக்கும் உதாரணம் இருக்குது. வாழ்க்கைங்கிறது நம்மளால் இயக்கக்கூடிய ஒரு விஷயம், இறைவனால் இயக்கக்கூடிய விஷயம். நம்ம வந்து அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை பண்ணுவதற்கு, வேலை செய்வதற்கு, பணி செய்வதற்கு உள்ள விஷயங்கள் தான் வாழ்க்கை. அது என்னுடைய 70 வயது, 60 வயது கடந்து 80 வயது வரைக்கும் நீடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் அது வாழ்க்கை. ஓகே, இது வந்து ஒரு ரெகுலராக நடக்கக்கூடிய சூரியன் வந்து கிழக்கில் உதித்து மேற்கில் மறைவது போல் தினசரி நடக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை அது அந்த தத்துவம். அந்த வாழ்க்கை நெறிமுறைகளில் நமக்கான வாழ்க்கை தான் வாழ்வியல். அதை நம்ம எப்படி அமைச்சிக்க போகிறோம்? ஏன்னா எல்லாருமே இதுதான் ரெகுலராக பண்ண போகிறாங்க. ஆனால் அவங்ககிட்ட வந்து நம்ம எப்படி மாறுபட்டிருக்கோம், நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்கிறோமா அப்படிங்கிறது தான் வந்து வாழ்வியலோட மிகப்பெரிய அவசியமாக வந்து பார்க்கப்படுது. அதை போல காலகட்டத்தில் இந்த பரபரப்பான ஒரு சூழ்நிலையில் எல்லோரும் வாழ்வியலை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோமா? வாழ்க்கையுடன் வாழ்வியலை. என்ன கேட்டால் பாதி பேர் வாழ்க்கையை வாழ்வாங்க, ஆனால் சில பேர் வாழ்வியலை மட்டும் வாழ்வாங்க. ஆனால் ரெண்டையும் சேர்த்து வாழ்கிறது தான் சவால் இல்லையா? ஏன்னா வந்து இருக்கிற வருமானத்தை வைத்துக்கொண்டு நம்ம தேவையும் பூர்த்தி செய்து கொண்டு குடும்பத்தின் சூழ்நிலையை பூர்த்தி செய்து கொண்டு ஒரு வாழ்வது தான் ஒரு வாழ்வியல் ஒரு முழுமையான ஒரு அர்த்தமாக இருக்கும். உண்டா இல்லையா? ஸோ இறை தேடுவதற்கு இறை தேடு என்று சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இதுவும். வாழ்க்கையோடு வாழ்வியலை தேட வேண்டும். அதாவது நம்ம அடிப்படை தேவைகள், நமது டெய்லி நமக்கு பயன்படக்கூடிய விஷயங்களுக்காக உழைக்க வேண்டும். அதில் வரக்கூடிய வருமானத்தை கொண்டு குடும்பத்தை நடத்த வேண்டும். அதில் தங்களது பங்களிப்பாக நமக்கு இஷ்டப்பட்ட விஷயங்களை செய்ய வேண்டும். இதுதான் வித்தியாசம். வாழ்வியல் என்ன? நம்முடைய ஆசைகள். நமக்கு சில ஆசைகள் வச்சுருப்போம், சில விஷயங்கள் வச்சுருப்போம், சில எய்ம் வச்சுருப்போம், சில எதிர்பார்ப்பு வச்சுருப்போம், எக்ஸ்பெக்டேஷன் எல்லாமே இருக்கும். ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு சிலவங்க சில கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்படுவாங்க, சில சில டூருக்கு போகணும்னு ஆசைப்படுவாங்க, சிலவர் வந்து தனிச்சையாக வந்து தன்னுடைய திறமைகளை வந்து வெளிக்காட்டணும்னு ஆசைப்படுவாங்க. இப்படி பல்வேறு கட்டமாக வந்து பல்வேறு தரப்பினரும் ஒவ்வொரு சிந்தனைகள் வச்சுருப்பாங்க. ஆனால் கால ஓட்டம், வாழ்க்கை ஓட்டத்தில் வேலை செய்யும் விஷய இடத்துங்களை நம்மளுடைய திட்டங்களை செயல்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். காரணம் பணி, வேலை, சம்பளம், இப்படி ஒரு காலகட்டத்தை சுற்றினால அவங்களுக்கு எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆனால் அதுவுடன் இணைந்து நீங்கள் ஒரு வாழ்வியலை வாழும்போது தான் ஒரு முழுமையான ஒரு மனிதராக மாற முடியும். அதுக்கான நேரத்தை வந்து நீங்கள் தான் ஒதுக்க வேண்டும். சில விஷயங்கள் வந்து பட்ஜெட் போடுற மாதிரி தான் இதுவும் வாழ்க்கைக்கும். பட்ஜெட்டில் இந்த மாதம் எவ்வளோ செலவாகும், அடுத்த மாதம் எவ்வளோ செலவாகும்னு போட்டு மிச்சம் பிடிச்சி குடும்பம் நடத்தும் குடும்பத் தலைவர்கள் சரி, குடும்பத் தலைவர்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி தான் உங்களுக்கு தேவையான விஷயத்துலையும் அந்தந்த காலகட்டத்தில் குழந்தைகளோட நீங்களும் வந்து உங்களுடைய விஷயங்களையும் நல்ல விஷயங்களை தேர்ந்தெடுத்து, நல்ல பொழுதுபோக்கு விஷயங்களை தேர்ந்தெடுத்து உங்கள் வாழ்வு லட்சியத்தை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக பயணிக்கணும். அப்போ தான் வந்து ஒரு 70 வயசுக்கு பிறகு வந்து நினைவலைகளை திரும்பி பார்க்கும்போது, ஆஹா பரவாயில்ல, வாழ்க்கையோடு நம்மளும் வாழ்ந்திருக்கோம், சில விஷயங்கள் நம்ம நிறைவேற்றிருக்கோம் அப்படிங்கிறத அசைப்பட முடியும். இல்லை என்றால் வாழ்க்கையில் எதுவும் அசையப்பட முடியாது. எனவே என்ன பண்ணணும்னா வாழ்க்கையோடு வாழ்வியலை வாழ்ந்து பாருங்கள். வணக்கம்.